காய்கறி நிறைய இருக்குது என்ன? இந்த மார்க்கெட் பரவாயில்லையே. நீ எப்பவும் காய்கறி எங்கே வாங்குவ? மார்க்கெட்டில் தானே வாங்கிட்டு வருவேன்னு சொல்லுவ. இங்கே நிறைய மார்க்கெட் இருக்குதா?
எம்மா, நான் வாங்குறது வந்து மார்க்கெட்டுக்கு உள்ளே போய் வாங்குவேன். இது சந்தை, வியாழக்கிழமை சந்தை, திங்கக்கிழமை சந்தைன்ட்டு கூடும்ல, அந்த சந்தை. இங்கே நிறைய வாங்கலாம், பார்த்தும் பாராமல் நிறைய போடுவாங்க. கூரெல்லாம் 10-20 ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. நல்ல நல்ல கத்திரிக்காய், நல்ல நல்ல கேரட்டாக இருக்கும். இங்கே என்ன மார்க்கெட்டுக்குள்ளே வாங்குறத விட இங்கே கூட மட்டும் வாங்கலாம். அதோ என் பையன் வர மாதிரி இருக்க, இவன் எங்கே போகிறான் இந்நேரம்? பையனோடி ஒரு வேலை வெட்டிக்கு போகிறானா? வேலை வெட்டிக்கு போனால் கூட நிம்மதியாக இருக்கலாம். இது எங்கே போகிறான், எவன்ட்ட அடி வாங்கிட்டு வரான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பாருங்கம்மா, இவனை தான் சொன்னேன். ஏம்மா நீங்கள் பார்த்தது இல்லைல்ல? ஹாய் அம்மா, எங்கம்மா போகிறேன்? காய்கறி நிறைய வாங்கியிருக்கே, நமக்கா இல்லை டாக்டர் வீட்டுக்கா?
என்னப்பா நல்லா இருக்கியா? சொல்லியும் தப்பா எடுத்துக்காத. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பூச்சி மாரி எதுவும் சொன்னாலும் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் சொல்லியேன், பாவம் உங்கள் அம்மா நாலு வீட்டில் வேலை பார்த்து உன்னைய காப்பாற்றுதா. உனக்கு அந்த நன்றி கொஞ்சமும் இல்லையே. அம்மா வேலை பார்க்காங்களே, நம்ம வேலைக்கு போகணுமே, வீட்டை காப்பாற்றணுமே, அம்மா வீட்டில் வச்சு சாப்பாடு போடணுமேனு இல்லையே. நீ பாட்டு கால் போன போக்கில் போகிற, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நீ வேணா வரியா? நான் வேணா வேலை வாங்கி தரேன்.
ஐயோ வேலையா? எனக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சாலே உடம்பெல்லாம் வலிக்கும். எங்க அம்மாக்கே தெரியுமே நான் வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன்னு. இப்போ நான் சின்ன பையன் தானே, கொஞ்சம் வயசு போட்டு அதுக்கப்புறம் வேலை வெட்டி பார்க்கலாம். இப்ப அதனால என்ன இருக்கு சொல்லுங்க. நான் எனக்கு வேலை தேவைன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பா சொல்லுவேன். உங்க ஹாஸ்பிட்டல்ல எனக்கு நல்ல ஒரு வேலையை போட்டு தாங்கம்மா. ஐயோ அந்த கிறுக்கு என்னத்தை பேசிக்கிட்டு கிடக்கான். டாக்டருக்கு அம்மான்னு கொஞ்சமாவது இருக்கான். தெரிஞ்சு பேசுவானா தெரியாம பேசுவானா தெரியலையே. டேய் வாய் முருடா. வேலைக்கு போய் 5 காசு கொடுக்க வக்கு இல்லை, உனக்கு வாய்க்கு ஒன்றும் குறவில்லடா. எங்கடா சுத்திட்டு வர? எங்கம்மா சுத்ததுக்கு போக? ஒரு வயலையும் காணும். எல்லா வயலும் வேலைக்கு போயிருந்தான். ஒருத்த நாள் வீட்டில் இருக்கானா கம்பெனிக்கு? சே, ஒத்தையிலே அந்த புளிய மரத்துக்கடியிலையும் மாந்தோப்புக்கு போக இடையிலையும் போய் இருக்க வேண்டியதா இருக்கு. பெரியதா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒன்று வந்தாதான் எல்லா வயலையும் பார்க்க முடியுது. பாருடா, உன் வயலேருந்தே வந்துட்டா பாரு. உன் கூட உள்ள பையங்க தானே எல்லாங்களும் எப்படி வேலைக்கு பார்த்து வீட்டில் அம்மா அப்பா வச்சு கஞ்சி ஊற்றுதான் உன்னைய மாதிரியா? ஷோ, ஒரே டென்ஷன் ஆஃப் இந்தியாவா இருக்கே. நீங்க இருந்தா இதே சொல்லிட்டு இருப்பீங்க. நான் கிளம்புறேன். போவோமா ஊர்வலம். சரியான திமிரு பிடிச்ச பையன். எப்படி உங்கள்கிட்டயே பேசிட்டு போறான் பார்த்தீங்களா? வீட்லேயும் இப்படிதான். எனக்கு அவனுக்கும் ஒரே வாய் தகராறாக தான் இருக்கும். சில நேரம் அடியும் கொடுப்பேன். அதையும் வாங்கிட்டு பல்ல பல்ல காமிச்சிட்டு இருப்பான். என்ன செய்ய, ஒரு பிள்ளையா போச்சேன்ட்டு பெசாட்டு இருக்குதேன்.
அது உன் மேலே உள்ள தப்பு தான் சரோஜா. ஆரம்பத்திலே பிள்ளைகளை கண்டிக்கணும், வேலைக்கு போகணும்னு சொல்லணும், படிக்கிற நேரத்தை படிக்க வைக்கணும். அப்படி இருந்தா இன்னைக்கு இவன் எப்படி உதவித்தனமாக சுற்றுவானா என்ன? சரி என்ன செய்ய, நாள் கடந்துச்சு, இனி பேசி எந்த பலனும் இல்லை.
நீங்கள் சொல்லும்போது கேட்க நல்லா தாம்மா இருக்குது. என்ன செய்ய, என் தலையெழுத்து அப்படி. ஆம்பளை சரியாக இருந்தா நான் ஏன் வேலைக்கு போகிறேன் சொல்லுங்கள். காலையில் ஒரு வீட்டில் போய் 10 பத்திரம் கழுவுவேன், மத்தியானம் போவேன், சாயந்தரம் போவேன். 7 மணி வரை எனக்கு வேலை தான். எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் நம்ம சும்மா தூங்கவா முடியும்? வீட்டில் உள்ள வேலையை பார்க்கணும். அப்புறம் எப்பண்டா படுப்போன்ட்டு இருப்போம். இப்படி இருந்து தான் இந்த பையனை நான் கவனிக்காமலே விட்டுட்டேன். அட அத்தை, அத்தை என்ன? ஐயோ இந்த அக்கா நிற்கல. அத்தைன்ட்டு கூப்பிடவும் முடியாது, சகஜமாக பேசவும் முடியாது. சும்மா உம்முன்ட்டு நிற்போம்.
ஐயோ இவ வேற பக்கத்தில் நிற்காளே, இவளை வச்சுட்டு பூமார்ட்ட பேசவும் முடியாது. ஏதாவதுனா சொல்லியும் கொடுத்துருவா. அப்புறம் வீண் பிரச்சனை, படிச்சுட்டு இருக்க பிள்ளை வேற. நம்மளும் தெரியாத மாதிரியே புதுசாக பேசுற மாதிரியே பேசுவோம். என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம்மா, நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சரோஜா, நீ ஏன் கூடயே வச்சுக்கிட்டு நிற்கிட்ட ரொம்ப நேரம் ஆகுதுல்ல, போ வீட்டுக்கு போ, நான் இப்போ வரேன்.
அதானே இன்னும் களைச்சி விடலேன்ட்டு பார்த்தேன். இந்த பிள்ளைய பார்த்தோன்னே என்னமோ தெரியலை, நம்மளை எப்போ பாரு களைச்சி விடுறதே இருக்காங்க. இந்த பிள்ளைக்கும் இங்கேயும் ஏதோ ஒரு இது இருக்குது. கண்டுபிடிப்போம் கூடிய சீக்கிரம். என்ன பேசுறாங்க? காதில் ஒன்றும் விட மாட்டேக்கே. என்ன பேசுவாங்க இவங்க? அந்த அம்மாவும் இந்த பிள்ளைய பற்றி எப்பவும் கேட்டுட்டு இருக்குது. இந்த பிள்ளையும் அவளை என்னமோ மாமியார்ட்ட பேசுகிற மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு குழஞ்சி குழஞ்சி பேசுது. ஒன்றும் பிடிபட மாட்டேங்கி.
என்ன புதுசாக வந்து ரெண்டு அண்ணியும் நல்லா இருக்காங்களா? நல்லா குணந்தானா? நல்லா பேசிக்கிடுவாங்களா? அப்பா இப்போ தான் போனான். சாரி பூமாரி, அவன் நின்ன தான் எனக்கு ஒழுங்கா உன்ட்ட பேச முடியல. இது இன்னொருக்கையும் சாரி. அன்னைக்கு நீ வீட்டு வந்தவொடனே நான் உன்ட்ட அப்படி பேசியிருக்கக்கூடாது. சாரி என்னம்மா, ஏதோ ஒரு டென்ஷனில் அப்படி பேசிட்டேன்.
ஐயோ நான் அதெல்லாம் தப்பாகவே எடுத்துக்கலத்த. நானும் அவங்க நிற்காங்களேன்னு சொல்லி தான் கொஞ்சம் அமைதியாகவே இருந்தேன், பேசலை. அவங்க ஒன்றுனா ஒம்பதுன்ட்டு ஊரெல்லாம் போய் சொல்லுவாங்க. அவங்கள பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியா? நான் ரொம்ப நல்லவெல்லாம் நினச்சேன் சரோஜாவை. ஏன்டே அப்படிதான் ஊரில் உள்ள கதையெல்லாம் ஒன்றுல ஒன்று சொல்லித்தர்றா. நானும் நம்பிடுறேன் வெளியூர்ல. அப்புறம் தான் பார்த்தா சொல்லதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்தா நீயும் கரெக்டாக சொல்லுதில்ல. அப்புறம் காலேஜுக்கெல்லாம் போறியா? வீட்டுக்கு ஒரு நாள் வா சரியா? அண்ணி அம்மா எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லு.
அத்தை ஒரு சந்தோஷமான விஷயம், அண்ணி குழந்தை உண்டாயிருக்காங்க. பெரிய அண்ணி தான். அதான் பார்க்க தான் போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஆஸ்பத்திரி போகலான்ட்டு கிளம்புனோம். அதான் அண்ணி சொன்னாங்க, சின்ன அண்ணி சாமிக்கு ஏதாவது வாங்கிட்டு வான்னு. அதான் பூமாலை இருக்குதா என்னன்ட்டு பார்க்க போகிறேன்.
ஓ அப்படியா? ரொம்ப நல்ல செய்திம்மா, நல்ல செய்தி. நல்லபடியாக குழந்தைய பெற்று எடுக்கட்டு. ஹெல்த்தை ரொம்பவே நல்லா பார்த்துக்க சொல்லு. என்ன நான் முடிஞ்சால் ஒரு நாள் வரேன்.
ஆ சரிங்க அத்தை, கண்டிப்பாக வாங்க. அன்னைக்கு கொஞ்சம் ஹெல்த்து வீக்காக இருக்கனால 2 நாள் அங்கே அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க போல். நானும் நீ பார்க்க போகலை, காலேஜுக்கு போயிட்டு மத்தியானம் தான் வந்தேன். அதான் சின்ன அண்ணியை நானும் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்புனோம்.
சரிம்மா, போயிட்டு வரேன்னு பார்த்து எடுத்து போயிட்டு வாங்க. ரொம்ப நேரம் ஆகுது, பொன்னியை காணவே இல்லை. சீக்கிரம் வந்துடுவாளே. ஒருவேளை இன்னைக்கு வரமாட்டாளோ? சே சே, கண்டிப்பாக வருவா. கொஞ்ச நேரம் கூட இருந்து பார்ப்போம். இந்த நகையை எப்படியாவது அவள்கிட்ட ஒப்படைச்சிடணும். <laughs> என்னோட நகை என் பிள்ளைக்கு தான் சேரணும், வேறு யாருக்கும் போகக்கூடாது. இந்த மனுஷன் ஆனாலும் பொட்ட பிள்ளை கஷ்டப்படுதே, நகை நட்டுலாம் கொடுப்போமே, சொத்துல ஏதாவது கொஞ்சம் எழுதி வைப்போமேன்னு இருக்காரா? அவர் பாட்டு இருக்காரு. என்ன செய்ய, அடுத்த ஆளாக பார்த்து போனா சொந்தத்துக்குள்ள தானே, இதில் கோவப்பட என்ன இருக்குது? ஒன்றும் புரியாது. எப்பந்தான் புரிய போதோ தெரியல. அடியே, மதியம் லெமன் சாதம் சாப்பிட்டியே, எப்படி இருந்து சொல்லவே இல்லை.
எங்க அண்ணன் செஞ்சது சமையல் சூப்பரா இல்லாம இருக்குமா? செம்மையா இருந்து 2 பிளேட் லெமன் சாதம் சாப்பிட்டேன் தெரியுமா? அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் ஹைலைட்டு.
அடியே, பூரா காயையும் நான் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். என்ன நொன்னே செஞ்சது சொல்லுத? நான் கட் பண்ணி கொடுத்தனால தான் ஒன்று சமைச்சான்.
அதெல்லாம் இல்ல, என் அண்ணன் சும்மா ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு சாதத்தை வடிச்சு கொடுத்தாலும் ருசியா தான் இருக்கும். நீ கட் பண்ணாலெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இங்க பாருடா, இதுக்கு வாய. அடியே, நீ எல்லாம் சின்ன பிள்ளையில பேசுவியான்ட்டு நினைச்சேன். இப்ப பாரு, லோட லோட லோடன்ட்டு. இப்ப காலேஜ் போறல கூட மட்டும் வாய் ரொம்ப தாண்டி வாய் கூடிதான் நினைக்கித.
அது என் கூடயே பிறந்தது. சரி, நீ சாமி சுத்தி சுத்தி கும்பிடுவியா? நான் அங்கிட்டு பிரசாதம் ஏதாவது கொடுக்காங்களா என்னன்ட்டு பாத்துட்டு வரேன்.
ஒன்னும் தேவையில்லை, பேசாட்டு வாரியா என்ன? செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் பிரசாதம் கொடுப்பாங்க. மற்ற நாள்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. நீ எங்கிட்டு போற எதுக்கு போறேன்ட்டு எனக்கு தெரியும். இங்க வந்துரு ஒழுங்கா பூமாரி.
தெரியுதுல்ல, வேற என்ன? பொன்னி பொன்னி, நீ நல்லா உளுந்து உளுந்து சாமியை கும்பிட்டுட்டு நில்லு. நான் ஒரே ஒரு போன் பேசிட்டு ஒடியாந்துருவேன்.
அடியே அடியே நில்லுடி, பாரேன். சொல்ல சொல்ல காதுலே வாங்க மாட்டேங்கி. ச்சே, இவகிட்ட இவ விஷயம் நமக்கு தெரியும்னு சொன்னதே தப்பா போச்சு. ரொம்ப அட்வான்ஸ் எடுத்துக்கிட்டுதா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நானே உன் அண்ணன் சொல்ல போறேன், பாத்துக்க. ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கா. நம்ம கூட பரவாயில்ல போல இருக்குதே. இதெல்லாம் எதுல போய் முடிய போகுதோ கடவுளே, நீ தான் பாத்துக்கிடணும். என்னை இழுத்து விடாம இருந்தா சரிதான். என்ன பொன்னி இவ்வளவு நேரமா? நீ எப்படி நீ கோயிலுக்கு வருவ வரணும்னு சாமியை வேண்டிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை வந்துட்ட. உனக்காக நான் அப்பதே வந்து உட்காந்துருக்கேன் தெரியுமா? என்னம்மா அப்படியே வந்துட்டீங்களா? என்ன பாக்கறக்காண்டியே கேட்கறதுக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்குது. உன்னையெல்லாம் பார்க்க மாட்டாமா பேச மாட்டாமான்ட்டு கொஞ்ச நாள் ஏங்கிட்டே கிடந்தேன். எங்க அம்மா என்னைய பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்பா எப்படி இருக்காருமா? அண்ணன் நல்லா இருக்கானா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேம்மா. எனக்கு என்ன வேலை, நீ வீட்டுல இருக்கையிலையாது அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்ட்டு கேட்ப. ஏதாவது செய்வோம் பேசி பேசி. இப்ப அப்பாவுக்கு கொடுக்கணும். அவன் வந்தா உண்டு, வரலைன்னா இல்ல. ஏதோ போகுது. நீ இல்லாத வீடு என்னமோ பாலைவனத்துல நடந்த மாதிரி இருக்குது. சரி பொன்னி, பேசிட்டு இருந்தா நம்ம நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருப்போம், நேரம் போறதே தெரியாது. இந்தா இந்த பையில என்னோட நகை கொஞ்சம் இருக்குது, போட்டுக்க. என்ன ஏதாவது மாப்பிள்ளை தொழில் எதுவும் தொடங்கினா கூட கொடு, கொடுத்து உதவி செய். என்ன நல்ல நிலைமை நீ வரணும், நல்லா இருக்கணும், எனக்கு அதான் வேணும்.
என்னதுமா நகையா? எனக்கா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீயே வச்சுக்க. அட பிடி பொன்னி, உனக்காகத்தான் நகைய தெரியாம பார்த்து பத்திரமா கொண்டு வந்திருக்கேன். உன் அப்பாட்ட நேத்து கேட்டேன், என் பிள்ளைக்கு எதுவும் செய்யுங்க, பாவம் அந்த பிள்ளை காத்துல காலத்துல கூட இல்லாம இருக்குது, அவளுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கன்னு. அவருக்கு இன்னும் மேல கோபம் தீரல, பேசிக்கிட்டே தான் இருக்காரு. சரி, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எல்லாம் மாறும். அம்மா, அப்பாவுக்கு தெரியாம நீங்க கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப தப்பு. எனக்கு நகையெல்லாம் வேணாம், நீங்க வச்சுக்கோங்க. நீங்க நகை தருவீங்க, பணம் கொடுப்பீங்கன்னு அதுக்காக உங்களை பார்க்கணும் ஆசைப்படல. எனக்கு உங்களை பார்த்தா போதும், பேசினா போதும். எங்க அம்மாவோட அன்பு எப்பவும் என் கூடயே இருந்தா அதே போதும். அதுக்காகத்தான் ஆசைப்பட்டனே தவிர இந்த பணத்துக்கு நகைக்கு நான் என்னைக்குமே ஆசைப்பட்டது இல்லம்மா. பொன்னி, நீ பேசுறதெல்லாம் நடைமுறைக்கு சரியாப்படாது. என்னவோ விரும்பணும் கட்டணும் ஆசைப்பட்ட நடந்துருச்சு. அதுக்கப்புறம் உள்ளதுக்கு கண்டிப்பா பணம் காசு வேணும். இந்தா மாப்பிள்ள இந்த தொழில் பார்த்துட்டு இருக்காரு, வெயிலையும் மழையிலையும் கிடந்து கஷ்டப்படுதாரு. எதுக்கு கிடந்து கஷ்டப்படணும்? இந்த நகை எதுவும் வச்சு ஏதாவது ஒரு கடையோ என்னமோ அவருக்கு பிடிச்சதை ஆரம்பிக்க சொல்லு. தொழில் பார்த்து நல்ல நிலைமையில வரணும். உங்க அப்பாவே நினைக்கணும், இந்த வேண்டான்னு சொன்னமே இந்த பையனை நம்ம சொன்னோம், நம்ம பிள்ளைய நல்லா வச்சு காலம் கழிக்குதானேன்ட்டு நினைக்கணும். அந்த நிலைமைக்கு நீ வரணும். என்ன, அதுக்குதான் கொடுக்குதேன். அட ரொம்ப தான். இந்த பொன்னி தாய் வீட்டு சீதனமா ஏத்துக்க. தாய் வீட்டு சீதனமா உனக்கு எதையுமே தர முடியாம ஆயிப்போச்சு. உன் கல்யாணத்தை கூட பார்க்க முடியாம பாவியாயி போனேன். என்ன செய்ய, நேர பழம் தான் எல்லாம். அம்மா, நீ சொல்லதெல்லாம் சரிதான். நீ தாரேன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த நகையை மட்டும் நான் கொண்டு போனேன்ட்டு வையேன், உன் மருமகன் என்னை கொன்னே போடுவாரு. அவர் அன்னைக்கே சொன்னாரு, நகை நட்டு பணம்ட்டு எதுவும் வீட்டுல இருந்து 5 காசு வாங்கக்கூடாது, உன்னைய நான் பாத்துக்கிறேன் இருக்கிறத வச்சு அப்படின்ட்டாரு. இதை நான் கொண்டு போய் எந்த பலனும் இல்லம்மா, நீயே வச்சுக்க. இது தர்றதுக்கு ஒரு நாள் காலம் வரும். அப்பா என்கிட்ட பேசுவார்ல, அப்பா எனக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுவார்ல, அப்பம் கொடு, நான் வாங்கிக்கிறேன். பத்தியாமா, உன்னை பார்த்த சந்தோஷத்துல சந்தோஷமான செய்தி சொல்ல மறந்தே போனேன். அக்கா உண்டா இருக்காங்க. நேற்று தான் விஷயமே தெரியும். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருந்தாங்களா, கொஞ்சம் வீக்கா இருக்காங்கன்னு 2 நாள் அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் தான் மத்தியானம் லெமன் சாதம் வச்சு கொடுத்தேன். இப்பவும் அக்காவை தான் பார்க்க போனேன். நானும் பூமாரியும் வந்தோம். அவ என்னமோ பிரசாதம் கொடுக்காங்கன்ட்டு வாங்க போயிருக்கா. என்ன துளசி குழந்தை இருக்காளா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. நல்ல பிள்ளை, பாவம் மாரியும். கல்யாணம் ஆகி 3-4 மாசம் இருக்குமேனே, நல்லபடியா பெத்து எடுக்கட்டு. நான் கேட்டேன்ட்டு சொல்லு. என்ன இந்த பாரு பொன்னி, எனக்கு பொறாமையெல்லாம் இல்ல, இருந்தாலும் சொல்லுதேன், நீயும் அந்த வீட்டுல தான் வாக்கப்பட்டிருக்க. மாரிய பத்தியா, ஒழுங்கா வேலை பார்த்தான் எடுத்தான், ஒரு சீட்டு நாட்டை போட்டு வீடை கட்டினான். அடுத்து அந்த பிள்ளையும் இப்ப கட்டி கொடுப்பான். இந்தா அவனுக்கும் கல்யாணம் ஆகி குழந்தையும் உண்டாயிடுச்சு. நாளைக்கு குழந்தை குட்டின்னு வரும், அவன் செட்டில் ஆயிட்டான். ஆனா சரவணாவை நினைச்சு பாரு, அவர் அப்படியே தான் இருக்காரு. அதே வேலைக்கு போயிட்டு எடுத்து இப்பவும் கோவம் தான் படுவாரா இல்ல கோவமா குறைஞ்சிருக்கா? நீ வேறம்மா, அவங்க முன்னாடி இருந்த மாதிரி இப்ப கிடையாது. முன்னாடி நான் என்ன சொன்னாலும் சிடு சிடு சிடுன்ட்டு நிப்பாரு மனுஷன். இப்ப அப்படி இல்ல, நேர ஆப்போசிட். நான் தான் சிடு சிடுன்ட்டு நிக்கணும். நான் எது சொன்னாலும் கேட்டுப்பாரு, என்னை நல்லா பாத்துப்பாரு. நான் ஒரு நாள் சாப்பிடாம இருந்துட்டா கூட ஐயோ அவரும் சாப்பிட மாட்டாரு, என்னைய தேடி தேடியே அலைவாரு. பாவம்மா, நீ சொன்ன மாதிரி பாண்டிய நான் கல்யாணம் பண்ணிருந்தா கூட நான் எம்பிட்டு சந்தோஷமா இருப்பானான்ட்டு எனக்கு தெரியல.
என்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. அம்புட்டு தான், இது போதும். வேற என்ன வேணுமா ஒரு பொண்ணுக்கு? என் புள்ள நல்லா பேச கத்துக்கிட்டா. ஏற்கனவே கேட்க வேணாம், இப்ப கல்யாணம் வேற ஆயிட்டு. நல்லா இருக்கணுமா, நீ நல்லா இருந்தாலே எனக்கு போதும். சரி சரி, பேச்சு வாக்குல அந்த நகையை என்ன கொடுத்து விட்டுலான்னு மட்டும் பார்க்காத. இந்தா எடுத்துட்டு போமா. அப்ப இந்த அம்மா தரதை வாங்கிட மாட்டேன் அப்படிதானே? இந்த மாதிரி நல்ல நிலைமை வந்துட்டான், அதை தான் சொல்ல வந்து மறந்துட்டேன் பத்தியா. அதே மாதிரி மாப்பிளையும் வீட்டுக்கிட்டுக்காரா என்னமோ தெரியல, நல்ல ஒரு வேலையா பார்த்து நல்லபடியா வரணும் அப்படிதான். ஏமா வேலை வேலைன்ட்டே சொல்லிட்டு இருக்க? அவர் பாக்குற வேலைக்கு என்ன? இந்த வேலையை பார்த்து தான் மாமா 3 பிள்ளைகளையும் நல்லபடியா வளர்த்தாரு. வீடு வாங்கலையா, சொத்து வாங்கலையா, பொண்டாட்டியை சந்தோஷமா பார்த்தது இல்லையா, எல்லாம் செஞ்சாரு. என்ன நேரமோ என்னமோ அவரு போயிட்டாரு. அத்தானும் இதே மாதிரிதான் இந்த வேலையை பார்த்து தான் வீடு கட்டினாரு, கல்யாணம் பண்ணாரு, சீட்டு போட்டாரு. நீ சொன்ன மாதிரிதான். ஏன் என் புருஷனும் இந்த வேலையை பார்த்து நல்லா வர முடியாதா? விவசாயத்தை மாதிரி ஒரு தொழில் இருக்குதா என்ன? அதை விட சிறந்த தொழில் வேற எதுவுமே கிடையாதுமா. உன்கிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியுமாமா?
ஐயையோ, பெட்டிக்கடை பாட்டி வருதே. இது பார்த்தா ஊரெல்லாம் கொட்டடிச்சிருமே. சும்மா அப்படியே நிப்போம்.
அட என்ன பூவு இங்கிட்டு நிக்குதே? சாமி கும்பிட்டாச்சாக்கும் தனியா தான் வந்தியா? என்ன ரெண்டு அண்ணியாரும் கொண்டாந்தானா பேசிக்கிடுவாளா? மூத்த நிக்கிறதா விசேஷமும் கேள்விப்பட்டேன்.
அது கடையில காத்தடிச்சிருச்சாக்கும். ஆமா, எங்க மூத்த அன்னைக்கு விசேஷம் தான், அதான் சாமி கும்பிட்டு போலான்ட்டு வந்தேன்.
அடியாத்தி அப்படியா? சும்மா தான் கேட்டேன். பரவாயில்ல, ரொம்ப நல்லது. நல்லபடியா இருங்க. என்ன உனக்கும் சீக்கிரம் காலகாலத்துல கல்யாணம் முடியட்டு, அது கடவுள்கிட்ட வேண்டிக்க.
அதெல்லாம் நாங்க வேண்டிப்போம்.
என்னம்மா வாய் இங்கிட்டும் அங்கிட்டும் போகுது? நல்ல விஷயம் தானே சொன்னேன். நல்லது சொன்னா தான் யாருக்கு பிடிக்குது. சரி நான் வாரேன்.
சரியான எஃப்எம் ரேடியோப்பா. ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டா போதும், ஊரெல்லாம் தம்பட்டம் அடிச்சிரும். சரி, இப்ப போன போடுவோம். பேசி நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரேன், நீங்க இருக்கீங்களா என்னன்னு கேட்டுட்டு போவோம்.
ஹாய் பூமாரி, என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? உன்னதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு எப்படியாவது மீட் பண்ணணும் பேசணும்ட்டு நீயே கால் பண்ணிட்ட. மீட் பண்ணலாமா?
ஓ, மீட் பண்ணலாமே. உங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து மீட் பண்ணலாம். நானே உங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன்.
என்ன ஹாஸ்பிட்டல் வரியா? ஏன், என்ன அப்பத்தாக்கு எதுவும் உடம்பு முடியலையா?
ஏன் உங்க ஹாஸ்பிட்டல்ல எப்பவும் உடம்பு முடியாம இருந்தா தான் பார்க்க வரணுமாக்கும்? நல்ல செய்தியெல்லாம் பார்க்க வர முடியாதாக்கும்? எங்க அண்ணி குழந்தை உண்டா இருக்காங்க.
ஓ ரியலி? ஃபர்ஸ்ட் அண்ணியா செகண்ட் அண்ணியா?
அட மொத அண்ணி தாங்க. எங்க அவங்களுக்கு தான் குழந்தை உண்டாயிருக்காக. கூடிய சீக்கிரம் குழந்தை பிறக்குமே, நான் அத்தையாக போறேன்.
ஓ, அப்ப நான் மாமா ஆக போறேன். <laughs> அப்ப அத்தையும் மாமாவும் சேர்ந்து பிள்ளைக்கு எல்லாம் செய்யணும் அப்படித்தானே?
முத பிறக்கட்டுமே, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் முறை செய்யறதெல்லாம். சரி சரி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரேன், அங்கேயே இருந்துக்கோங்க.
Okay, you are always welcome.